வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எல்லாரும் Ayyanar Thunai எபிசோட பார்த்திருப்பீங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சோழனுக்கு ஆபத்துன உடனே அண்ணன் தம்பிங்க 3 பேரும் திருவண்ணாமலைக்கே வந்து சோழனை மீட்டுட்டாங்க. மீட்டது மட்டும் இல்லாம சோழன் கிட்ட இருந்து பணத்தையும் நகையையும் பறிக்க சொன்னது யாரு, சோழனை கடத்தி அடைச்சு வைக்க சொன்னது யாருன்னு சோழனை கடத்தின ஆள் ஒருத்தனை புடிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிலா அப்பாவோட சுயரூபத்தை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் 4 பேரும் நிலாவோட வீட்டுக்கு போறாங்க. சேரனை பார்த்த உடனே நிலாவோட அம்மாவுக்கு பயங்கர ஷாக். அடுத்தடுத்து நிலாவோட அப்பா அண்ணன் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. வீட்டை விட்டு போன சோழன் கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லைன்றதால நிலா சோழன் மேல கோபப்படுறாங்க. வரிசையா அவர்கிட்ட அதை பத்தி கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நிலாவோட அப்பாவோ நல்லவர் மாதிரியே மறுபடியும் டிராமா பண்றாரு. சோழன் மேல திருட்டு பழி போடுற தாசை திட்டி சோழனுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரு. சோழன் என்ன நடந்துச்சு, அவர் எப்படி தப்பிச்சு வந்தாருன்றத நிலா கிட்ட சொல்றாரு. ஆனா சேரன், பாண்டியன், பல்லவன் 3 பேரும் அவரை வந்து காப்பாத்தின விஷயத்தை மறைச்சிட்டு அவரே தப்பிச்சு வந்ததா சொல்லிட்டு இருக்காரு. தன்னை யாரு கடத்துனாங்க, எதுக்காக கடத்துனாங்கன்னு எதுவுமே தெரியலன்னு சொல்றாரு. அவர் சொன்னதை கேட்டு நிலா ஷாக் ஆகுறாங்க. நல்ல வேளை நாம தான் கடத்தணும்னு தெரியலன்னு நிலாவோட அப்பா நிம்மதியாகிறாரு. ஆனா பாவம் அவரு இது சோழனோட டிராமான்னு தெரியாம நல்லவர் மாதிரியே பேசிட்டு இருக்காரு. அப்ப சேரனும் பல்லவனும் வீட்டுக்குள்ள வர, என்ன குடும்பமா சேர்ந்து பணத்தையும் நகையையும் அடிச்சிட்டு டிராமா பண்றீங்களா? நாங்க கொடுத்து விட்ட பணம் நகையெல்லாம் எங்கடான்னு தாஸ் சோழனை மிரட்ட, நீங்க கொடுத்து விட்ட நகை பணம் இதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியணும், அவ்வளவுதானு சொல்லிட்டு சோழன் பாண்டியனை கூப்பிடுறாரு. அப்ப பாண்டியன் சோழனை கடத்தின ஆளோட வீட்டுக்குள்ள என்ட்ரி தர்றாரு. இதை எதிர்பார்க்காத நிலாவோட அப்பாவும் அண்ணனும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எங்க மாட்டிப்போமோன்னு பயந்து அவரே முந்திக்கிறாரு. மாப்பிள்ளை இவனை எங்கிட்ட விடுங்க, அடிக்கிற அடியில இவங்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கிறேன்னு பாருங்கன்னு அந்த ஆள் அடிக்க, அப்ப சேரன் குறுக்க வந்து, உங்களை நம்பிதானே அவங்க 2 பேரையும் அனுப்பி வச்சேன், நீங்க இப்படி செய்யலாமா, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு கேக்குறாரு. நிலாவுக்கோ அங்க நடக்கிறது எதுவுமே புரியல. என்ன நடக்குது இங்கன்னு கேட்க, இது எல்லாத்துக்கும் உங்க அப்பா தான் அண்ணி காரணம், அவர் தான் ஆள் அனுப்பி அண்ணன் போற காரை வழிமறிச்சு நகை பணத்தை எல்லாம் திருட சொன்னாருன்னு பல்லவன் நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அதை கேட்டு நிலா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு அவர்கிட்ட கோவப்படுறாங்க. நான் எதுவும் பண்ணல, அவங்க உன்னை எங்கிட்ட இருந்து பிரிக்க டிராமா பண்றாங்கன்னு சொல்லி சமாளிக்க பாக்குறாரு. சேரன் அண்ணா பொய் சொல்ல மாட்டாரு, நீங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க சொல்லுங்கன்னு பயங்கரமா கோவப்படுறாங்க. கோபத்துல அவரை போட்டு கிளிகிளின்னு கிழிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள திட்டிட்டு உங்க பொண்ணுன்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு, இனிமே நான் இந்த வீட்டுக்கு பக்கமே வரமாட்டேன்னு கோவமா சொல்லிட்டு சேரன், சோழன், பாண்டியன் பல்லவனோட அந்த வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க.